வணக்கம் நண்பர்களே. இந்த Jana Nayagan படத்தோட பாட்டு ரிலீஸ் ஆகியிருக்கு, முதல் பாட்டு. அதுக்கு முன்ன ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆகியிருந்தது. அந்த இரண்டையும் பார்க்கும்போது இந்த கரூர் சம்பவத்துக்கு பின் பல்வேறு பத்திரிகையாளர்கள் அந்த சம்பவ இடத்துக்கு நேரில் போய் பார்த்துட்டு வந்தவங்க, ஆய்வு செய்து விட்டு வந்தவர்கள், அதே போல அந்த சம்பவம் நடக்கும்போது அங்கேயே அதை அந்த நிகழ்ச்சியை கவர் பண்றதுக்காக போன அங்கு நடந்த அந்த துர்மரணங்களை வந்து நேரில் பார்த்து அதை எல்லாம் வந்து ஆவணமாக பதிவு செய்து வந்திருந்த பத்திரிகையாளர்கள் இவங்க எல்லாமே சொன்னது என்னன்னா, அங்கே நடந்தது தேர்தல் பரப்புரை அல்ல, விஜய் நடத்திய தேர்தல் பரப்புரை அல்ல, அது மாறாக விஜய் நடித்து கொண்டிருக்கிற அல்லது பொங்கலுக்கு வெளியாக இருக்கிற Jana Nayagan படத்துக்கான படப்பிடிப்பில் ஒரு பகுதி தான் அது அப்படிங்கிறது தான் பலரும் சொன்னது. காரணம், அந்த அங்கு சேர்ந்த கூட்டம் அவர்களை காத்திருக்க வைத்த விதம் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து அவங்களுக்கு அந்த சந்தேகம் வந்தது. இதற்கெல்லாம் சிகரம் வச்ச மாதிரி தான் வந்து மூத்த பத்திரிகையாளர் திரு நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து பல ஆதாரங்களை வந்து வெளியிட்டார், பல கேள்விகளை வந்து கேட்டிருந்தார். அதில் முக்கியமானது, இந்த பரப்புரையின் போது விஜய் மற்றும் அவரது குழுவை சேர்ந்தவர்கள் 63 ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தினாங்க. அதில் அதே போல் 8 HD கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டன. அதே போன்ற அது அந்த பேருந்துக்கு முன்னும் பின் பல சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்தன. இவற்றில் படமாக்கப்பட்ட காட்சிகளை எல்லாம் வந்து அவங்க கிட்ட கேட்டு வாங்குங்க அப்படிங்கிறது தான் வந்து நக்கீரன் கோபால் வந்து வைத்த கோரிக்கை. எதற்காக இந்த ட்ரோன் கேமராக்கள் இவ்வளவு பறக்க விடப்பட்டது? எதற்காக HD கேமராவில் இந்த க்ரௌடை வந்து நீ ஷூட் பண்ண? நாமக்கல்ல இருந்து கரூர் வரைக்கும் வர்ற அவ்வளோ 7 மணி நேரம் 8 மணி நேரம் நீ தாமதப்படுத்தி வந்த, கூடவே வந்து 7000 பேரை நீ கூட்டிட்டு வந்த, இங்க வந்து இவ்வளோ பேர் வந்து கூடியிருந்தாங்க, இது அத்தனையும் வந்து நீ ஷூட் பண்ண, அந்த ஷூட் பண்ண ஃபுட்டேஜஸ் எதுக்காக, அது எங்க? அதே போல அந்த பேருந்துக்குள், அந்த கொலைகார பேருந்துக்குள் படத்தினுடைய இயக்குனர் H Vinod இருந்திருக்காரு. அதே போல படத்தின் தொழில்நுட்ப கலைஞர்கள் சிலர் இருந்திருக்காங்க, ஒரு சில நடிகைகள் உள்ள இருந்திருக்காங்க. இதற்கான அந்த ஆதாரங்களை எல்லாம் வந்து சிபிஐ திரட்டணும், போலீஸ் திரட்டணும் அப்படிங்கிறதா வந்து அவங்க வச்ச கோரிக்கை. அதே போல இதற்கு ஆதாரமாக பல வீடியோக்களை வந்து அவங்களும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு படப்பிடிப்புக்கான ஒத்திகை. படப்பிடிப்பை வந்து மக்களுக்கே தெரியாமல் இந்த படப்பிடிப்பை அவங்க நடத்தியிருக்காங்க. இது ஒரு சட்ட விரோதம், அதே போல மக்கள் விரோதமும் கூட. ஏன்னா இந்த மக்களை எல்லாம் இவ்வளவு பேரை திரட்டி அவங்கள உன்னுடைய சுயநலத்துக்காக படத்துக்கு பயன்படுத்துற. அதே போல முறையாக அரசிடம் அனுமதி பெறணும். ஒரு படப்பிடிப்பு நடத்துறதுன்னா முறையாக அனுமதி பெறணும். அப்படி செய்யாம திருட்டுத்தனமாக இதை வந்து நீ படமாக்கி இருக்க. எனவே இது மிகப்பெரிய ஒரு குற்றச்செயல் இது. இந்த படத்தையே ரிலீஸ் பண்ண விடக்கூடாது. அதே போல விஜய் மீது கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும், அந்த படக்குழு மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருந்தது. இப்போ இந்த Jana Nayagan படத்தோட பாட்டை பார்க்கும்போது இவர் நிச்சயமா வந்து இந்த பட காட்சிகள், இந்த பரப்புரை காட்சிகள் இருக்குல்ல, இதுக்கு முன்னே திருவாரூர்ல நடந்தது, அதே போல் இதில் நாகப்பட்டினம் திருச்சியில் நடந்தது. ஏன்னா நாகப்பட்டினத்தில் யாரும் கூடலை, பல்லிழிச்சு போச்சு அது. அதுக்கப்புறமா வந்து இங்கே கரூர், நாமக்கல், கரூர், இந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் அவங்க அந்த Jana Nayagan கிளைமேக்ஸுக்கு அதே போல் இந்த பாடலுக்கெல்லாம் பயன்படுத்துகிற ஒரு திட்டத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்து 41 பேர் செத்து இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகி இந்த உலகமே காரி துப்பிரிச்சு அத்தனை பேரும் போட்டு வெளு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. இதுக்கு மேல இவனை உதைக்க முடியாதவங்களால அளவுக்கு வந்து போட்டு வெளுத்துட்டாங்க. நாகரிகமான ஒரு சமூகத்தில் ஒரு அரசியலை செய்ய வந்த அப்படின்னு சொல்லி வந்த ஒரு புதிய அரசியல்வாதி ஒருத்த இந்த அளவுக்கு கேவலமான எதிர்வினைகளை வந்து சந்திச்சிருக்கவே மாட்டான். அப்படி ஒரு மோசமான விமர்சனங்கள் விஜய் மேலதான் வந்திருக்கு. விஜயினுடைய பிஹேவியர், விஜயினுடைய அட்டிடியூட், அதே போல விஜய் இந்த மக்களிடம் நடந்து கொள்கிற விதம், அரசியல்வாதிகளை பார்த்து அவன் பயன்படுத்துகிற அந்த வார்த்தைகள், அதே போல எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளாமல் தட்டி கழிக்கிறது, கேட்கிற கேள்வி எதுக்குமே நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு கல்லூரி மங்கன் மாதிரி இருந்துகிட்டே வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு அவன் என்ன நினைக்கிறானோ அதை மட்டுமே பேசுறது, மற்றவர்கள் பேசுவது, மற்ற மீடியாவில் வர்ற கருத்துக்கள், தலைவர்களுடைய கண்டனங்கள், இதை பற்றியெல்லாம் வந்து கவலைப்படாத ஒரு மனநிலையில் இருப்பது போல காட்டிக்கிறான் பாருங்க. ஸோ இவன் வந்து மிக மிக ஆபத்தான ஒரு மனிதன். ஸோ இப்படிப்பட்டவன் வந்து இந்த கரூர் துயர சம்பவத்தை வந்து அவனுடைய அந்த படப்பிடிப்புக்காக படத்துக்காக வந்து அவன் பயன்படுத்திக்கிட்டான் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கு. அது இந்த படத்தினுடைய சில அந்த முதல் பாடலில் சில காட்சிகளை பார்க்கும்போது நமக்கும் வந்து அது புரியுது. நீங்க ஒரு சில இடத்த பார்த்தீங்கன்னா அனிமேஷன் மாதிரி காமிச்சிருப்பாங்க, ஒரு கார்ட்டூன் மாதிரி அனிமேஷன் மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் அந்த திரண்ட மக்கள் வெள்ளம், அதே போல இவன் வண்டிக்கு பின்னாடி ஓடி வந்தாங்கல்ல அந்த மக்கள் கூட்டம், அவங்கள உங்களுக்கு நினைவுபடுத்தும். அதை அப்படியே நேரடியாக ஒரு வீடியோவா இணைச்சிட்டா எல்லோரும் சொன்ன குற்றச்சாட்டு வந்து உண்மையாயிடும். அப்புறம் வந்து அது நிச்சயமாக சட்ட ரீதியாக பல சிக்கல்களை அந்த படத்துக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு பயந்து என்ன பண்றாங்கன்னா, இதை ஒரு கார்ட்டூன் மாதிரி ஒரு அனிமேஷன் மாதிரி வந்து சித்தரித்து அந்த பாட்டில் வந்து வச்சிருக்காங்க. அந்த பாட்டு, அதே போல் அந்த பாட்டுக்கு முன்னே அதுக்காக விடப்பட்ட போஸ்டர், இதெல்லாம் பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு வந்து எளிதில் தெரியும் இந்த படம் முழுக்க வந்து விஜய்க்கு மக்கள் ஆதரவு எவ்வளோ இருக்குது, அவர் பின்னாடி எவ்வளோ கூட்டம் திரளுது, அவருக்காக எவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அங்கங்கே வந்து சொல்லுவது தான் வந்து விஜயனுடைய நோக்கமாக இருந்திருக்கு. அதற்காகத்தான் வந்து இந்த பரப்புரைகளை எல்லாம் வந்து அவங்க படமாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இந்த மீடியா முன் வச்ச குற்றச்சாட்டு, இந்த மொத்த பரப்புரையுமே வந்து ஒரு படத்துக்கான காட்சிகளாக பயன்படுத்துறதுக்காக தான் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இந்த குற்றச்சாட்டுக்கு இப்போ வரைக்கும் அவங்க பதில் சொல்லவே இல்லை. குறிப்பா இந்த படத்தினுடைய இயக்குனர், அந்த இயக்குனர் மீது பொதுவாகவே மீடியாவுக்கு பெரிய மரியாதை இருக்கு. காரணம், எனக்கு தொடர்ந்து படம் பண்ணு எனக்கு ஆசை இல்லை, நான் இன்னும் ஒரு படம் பண்ணிட்டு கூட வந்து நான் சினிமா விட்டு போயிடுவேன், எனக்கு போதும், இதுக்கு மேலே எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை அந்த இயக்குனர் வந்து முன் வச்சிருந்தார் H Vinod. அதே போல படங்கள்னு பார்த்தாலும் அதிகபட்ச ஒரு சமூக அக்கறையோட இன்றைய இளைஞர்களுக்கு இல்லாத ஒரு கூடுதல் சமூக அக்கறை அவருக்கு இருந்த மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு. இப்போ தீரன் அதிகாரம் ஒன்றா இருக்கட்டும், அல்லது நேர்கொண்ட பார்வையாக இருக்கட்டும், இது துணிவு படமாகட்டும், அல்லது வலிமை படமாகட்டும், இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு அம்சங்கள் இருந்தாலும் கூட அதுக்கு நிகராக இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா பொழுதுபோக்கை விட தூக்கலாக சமூக அக்கறை வந்து அவர் படங்களில் இருக்கும். அதுவும் குறிப்பாக நேர்கொண்ட பார்வையாக இருக்கட்டும், அல்லது துணிவு படமாக இருக்கட்டும். துணிவில் வந்து கார்ப்பரேட் பேங்கிங்கோட கொடூரத்தை வந்து அவ்வளவு நெத்தியில் அடித்த மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தார். இதனால் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பெயர் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் இந்த மாதிரி ஒரு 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 சில்லற நபர் அப்படித்தான் சொல்லணும் விஜய். நம்ம நீங்கள் வேற எந்த நாகரிகமான வார்த்தையாலும் வந்து அந்த அந்த நபரை வந்து நீங்கள் வர்ணிக்க முடியாது. ஒரு சில்லறத்தனம் அதிகமாக உள்ள ஒரு நபர் அவர் தான் விஜய். அந்த நபரோடு கை கோர்க்கிறாரே அப்படின்னும் போதே நமக்கே ஒரு அந்த ஒரு இது இருந்தது. இப்போ அது அரசியல் படங்கிறதுனால சரி வினோத் வந்து அது கமலுக்கு வச்ச கதையை வந்து இவருக்கு வச்சிருப்பாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை. ஒரு தெலுங்கு படத்தை எடுத்து அதுக்கு அரசியல் சாயம் பூசி இதை வந்து தமிழ் படுத்தி தரப்போறாரு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அவர் ஒரு சமூக பார்வை கொண்டவர் அப்படிங்கிறதுனால வந்து H Vinod மேல ஒரு மரியாதை இருந்தது. ஆனால் இவ்வளவு மட்டமாக 41 பேர் செத்த ஒரு கொடூர நிகழ்வை நீ படமாக ஷூட் பண்ணி அதை வந்து இந்த படத்தில் இணைக்க போற, அல்லது அந்த காட்சிகளை இன்ஸ்பயர் பண்ணி நீங்கள் AI மூலமாக இந்த இதை வந்து சித்தரிக்க போறீங்க அப்படின்ற செய்தியை கேள்விப்படுறோம். எத்தனை பெரிய அயோக்கியத்தனம் இதெல்லாம். இதெல்லாம் அடுக்குமா உண்மையிலே? இது வந்து ஒரு ஒரு மனிதத்தன்மை அப்படிங்கிறது இதுதான். நான் யோசிச்சு பாருங்க. எல்லோரும் சொல்கிற குற்றச்சாட்டு எல்லாருமே வந்து நீங்க ஏன் சைலண்டா இருந்தீங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இப்போ விடை தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஏன் வந்து கோபால் கேட்டார அந்த கேள்விக்கு பதில் சொல்ல, மீடியாவில இருந்து அத்தனை பேர் கேட்டாங்க அதுக்கு பதில் சொல்ல, ஸ்பாட்ல கவர் பண்ண அத்தனை பேரை வந்து சொன்னாங்க இது வந்து மிகப்பெரிய ஒரு சதிங்க, இது ஒரு ஷூட்டிங்க, இது வந்து விஜய் வேணும்னே பண்ணதுங்க அப்படியெல்லாம் வந்து அவங்க சொன்னாங்க. அதுக்கும் பதில் சொல்ல, மாறாக பழியெல்லாம் தூக்கி அரசின் மீதும் போலீஸ் மீதும் போடுறதுல தான் குறியா இருந்தாங்க. ஏன் லேட்டா வந்தது காரணம் சொல்ல, அதே போல ஏன்டா இதை ஷூட் பண்ணீங்க, 63 ட்ரோன்களை பறக்க வைக்கிறதுக்கான காரணம் என்ன, 8 HD கேமராக்கள் எங்க, அந்த ஷூட் பண்ண ஃபுட்டேஜஸ் எங்க அப்படின்னு கேட்டா எதற்குமே பதில் சொல்ல.
இப்போ அதற்கான விடை வந்து இந்த பாட்டு மூலமாக கிடைச்சிருக்கு. நான் நிச்சயமா சொல்றேன், படம் வெளியாகும் போது அந்த படத்தில் இவர்கள் தவிர்க்க முடியாமல் இந்த காட்சிகளை வைப்பாங்க. ஏன்னா அது நாளாயிடுச்சு இல்லை, ஏதோ இன்னும் 2-3 மாதம் ஆயிடுச்சு, எல்லாரும் மறந்துருப்பாங்க, நீங்கள் வைங்க பரவாயில்ல. அல்லது அந்த காட்சியை அப்படியே ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் கொடுத்து அதை வந்து நீங்கள் ரீக்ரியேட் பண்ண மாதிரி வந்து காட்சிகளை பயன்படுத்தலாம். நம்ம டிஸ்க்ளைமர் போட்டுடலாம், இது வந்து செயற்கை நுண்ணறிவுடன் உருவாக்கப்பட்ட காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுடலாம் அப்படிங்கிற ஐடியாவோட அவங்க இந்த காட்சிகளை வந்து பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது சென்சார் மற்றும் அரசு, இவங்க வந்து சென்சார் வந்து ஒன்றிய அரசின் கையில் இருக்குது. இவங்க விஜய் வந்து ஒன்றிய அரசோட செல்ல குழந்தைன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஆக தமிழ்நாடு அரசு தான் வந்து இதற்கான நடவடிக்கை எதையாவது வந்து எடுப்பாங்களா, இல்லை விஜயை வந்து தப்பிக்க விட்டாங்களே அதே போல் தப்பிக்க விட்டுருவாங்களா அப்படிங்கிறது வந்து இனி வரும் நாட்களில் தெரிஞ்சிடும். ஆனால் ஒன்றை மட்டும் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இது Jana Nayagan படத்துக்காக நடத்தப்பட்ட ஷூட்டிங் தான். அதில் வந்து கிட்டத்தட்ட 99% வந்து நமக்கு உறுதியான அந்த நம்பிக்கை வந்துருச்சு. அந்த 1%ன்றது என்னன்னா, இவங்க அந்த ஏஐ பயன்படுத்தக்கூடும் அல்லது சிபிஐ வந்து இதை மறைப்பாங்களா, இதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் நடந்ததையெல்லாம் பார்க்கும்போது என்ன உண்மைங்கிறது நமக்கு புரிஞ்சிருச்சு. அதே போல வந்து இந்த விஜய்ங்கிறவன் என்ன மாதிரி கொடூர மனநிலை கொண்ட மனிதன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இது இன்னும் ஒரு ஒரு சாட்சியாக வந்து நீங்கள் வச்சுக்கலாம். நீ எவ்வளோ பேர் செத்தாலும் எனக்கு கவலை இல்லைடா, என்ன நடந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அதான் சொல்லுவாங்க படப்பிடிப்பு தளத்தில், அவங்க அப்பாவே சொன்னது, படப்பிடிப்பு தளத்தில் ஒரு செவுத்தை பார்த்துட்டு உக்காந்தா அரை நாள்னாலே செவுத்தை பார்த்தே உக்காந்துருப்பான், அரை நாள்னாலே செவுத்தை பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பான். எப்படி ஒரு மனிதனால், ஒரு சரியான மனநிலை கொண்ட ஒரு மனிதனால் சுவரை மட்டுமே பார்த்தபடி அரை நாள் எப்படி உட்கார முடியும்? ஒரு பத்திரிகையாளர் சந்திக்க போறாரு, வர சொல்லி அவரை எதிரில் உட்கார வச்சுட்டு அரை மணி நேரமாக அவர் முகத்தையே பார்த்துக்கிட்டு எப்படி ஒரு மனிதனால் அமைதியாக இருக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி ஒரு மனநிலை கொண்ட ஒரு கொடூரமான ஒரு மனிதனாகத்தான் விஜய் வந்து தெரிகிறாரு. ஸோ இந்த படம் வரும்போது அந்த படத்தை நிறைய பேர் கொண்டாடுவாங்க. நம்ம சொன்ன அத்தனையும் அதில் இருந்தால் கூட அது கண்டுக்காம அதை வெற்றி பெற செய்வதில் முனைப்பு காட்டுகிற பெய்டு ஜேர்னலிஸ்ட்டு, இந்த மீடியா மாஃபியா, இன்னும் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸு, இந்த தற்கூரி பசங்க, இவங்கெல்லாம் வந்து இதை கண்டும் காணாமல் கடந்து போகக்கூடும். நிச்சயமாக வந்து நம்மால் அப்படி போக முடியாது.